டைம் ரெண்டு முப்பத்தி ஆறு, ஃப்ளைட்டு ரெண்டு நாற்பத்தஞ்சுக்கு வந்துடும். ஆனாலும் வெளியில் வர டைம். ஐயோ, இது தேயிலை தூள் மாதிரி வரும் போல். பேக் இல்லை, எனக்கு பேக் இல்லை வேணும். என்னன்னு தெரியலைங்க. இந்த தூள் மாதிரி தாங்க கிடக்கு, தூளுங்க இந்த இதில் பேக். ஸோ நானும் உண்மையிலேயே நினைச்சு பார்க்கல, இந்த விசா எல்லாம் வந்தது எல்லாமே ஒரு சரியான ஒருத்தருக்குமே இப்படியெல்லாம் நடந்திருக்காது. அப்படித்தான் எனக்கு அந்த விசா எல்லாமே கிடைச்சது. சில என்ன சொல்லுங்க, அதை விட பெரிய காமெடி என்னன்னா, இவ ஏர்போர்ட்டுக்கு ஃப்ளைட்டில் ஏறினோம். ஃப்ளைட்டில் ஏறின கூட எனக்கு தெரியாது, எடா அடிக்கல, நான் படுத்திருந்தேன். வணக்கம் மக்களே, நான் தான் உங்களோட கலிஸ்டன். நான் நல்லா இருக்கிறேன், நீங்களும் நல்லா இருக்குன்னு நம்புறேன். இந்த வணக்கம் மக்களை சொல்லி நாள் ஆயிட்டுது. உங்களுக்கும் தெரியும், நிறைய நாளாக இந்த வணக்கம் மக்களை நீங்களும் கேட்டிருக்க மாட்டீங்க. இப்போ மறுபடியும் வணக்கம் மக்களோட வந்திருக்கிறேன். ஏனென்றது உங்களுக்கு சொல்கிறேன். அதை விட என்னென்னா, ஏன் நிறைய நாளாக வீடியோ போடலண்டா வேலை. ஸோ எல்லாருக்குமே தெரியும், இங்கே கனடான்ற சுச்சுவேஷன் சரியான பேடாக போகுது. ஸோ நிறைய வேலை தான் அந்த நாட்டில் கொஞ்சம் அளவாக வா அளவான வாழ்க்கையை கொண்டு ஓட்டலாம். ஸோ அதால் வேலையோட கொஞ்சம் டைம் கூட ஓடிட்டுங்க. இப்போ மறுபடியும் உங்கள்கிட்ட வந்திருக்கிறேன். இனி பார்த்தீங்கன்னா வீடியோவால் உங்களுக்காக வேண்டி நல்ல வீடியோவால் தரணும்னு நினைக்கிறேன். பட் தருவன், அது அதை விடுவோம், அது வேறு பார்ட். ஸோ இன்றைக்கு என்னத்துக்காக வேண்டி நான் இந்த வீடியோ எடுக்கிறேன்டா, உங்களுக்கு எல்லாருக்குமே மோஸ்ட்லி தெரிஞ்சிருக்கலாம். மேபி சில பேருக்கு தெரியாமல் விட்டுருக்கலாம். தெரியாமல் விட்டால் இந்த வீடியோவில் நான் உங்களுக்கு சொல்கிறேன் என்ன நடக்க போகிறன்றது. தெரிஞ்சவங்களுக்கு என்ன நடந்து கொண்டிருக்குன்றது தெரியும். என்னென்னா, அம்மாவாக்கள் கனடாவுக்கு வரையினம். தம்பின்ற சேனலில் பார்த்துருப்பீங்க, தமிழ் ப்ரோஸ்ன்ற சேனலில் அம்மாக்கள் கனடா வர வீடியோ எல்லாருமே பார்த்துருப்பீங்க. இங்கே இப்போ வர போயினம், இன்னும் எவ்வளோ நேரத்தில் இங்கே வர போயினோம்டா, பன்னெண்டு மணியண்டா, இன்னும் ஒரு மூன்று மணி நேரத்தில் இங்கே ஃப்ளைட் வந்து லேண்ட் ஆகுது. நான் இப்போ அதுக்கு என்ன செய்ய போறேன்னா, இப்போ நான் ஏற்ற போத்தானே வேணும். ஸோ இந்த காரில் அவ கொண்டு வர லக்கேஜை ஏற்ற இல்லாது ஆறு ஏழு லக்கேஜ் கிட்ட கொண்டு வரையினோம். ஸோ அந்த லக்கேஜுகளை ஏற்றுறதுக்காக வேண்டி என்னோட சிந்த காக்களும் வரையினம். அதை விட எங்களோட சொந்தக்காரன் வரையினம்னு நினைக்கிறேன். நாங்கள் எனக்கு யார் யார் வரையினம்ன்றது அங்கே போனால் தான் தெரியும். அம்மாவுக்கு என்னென்னா, கனடான்றதை விட வெளிநாட்டுக்கு போகணும்னு நிறைய நாளாக ஆசை இருந்தது. நிறைய நாளான்றது பார்த்தீங்கன்னா இப்போ ஒரு நிறைய நாள் இல்லை, அது வரியம். வரியம் மீனிங்கன்னா அபி பிறக்க முதலே வெளிநாட்டு போகணுமென்று ஆசை. எத்தனையோ தரம் ட்ரை பண்ணி ட்ரை பண்ணி ட்ரை பண்ணி ட்ரை பண்ணி அவனுக்கு அந்த வெளிநாடு போகிற லக்கு சரி வரையில, அது என்னவோ தெரியாது. ட்ரை பண்ணி ட்ரை பண்ணி களைச்சி போனால் நிறைய தரமே ட்ரை பண்ணி ட்ரை பண்ணி ஒருக்காகமே சரி வரையில. இப்போ பார்த்தீங்கன்னா இதுவும் ஒரு இந்த இதை பற்றி நாங்கள் பேருந்து கதைப்போம். சும்மா ஒரு எக்ஸாம்பிள் சொல்கிறேன். பார்த்தீங்கன்னா எனக்கு ஞாபகம் கூட, நான் சின்னனாக இருக்கேக்க அபியும் அம்மாவும் வெளிநாடு வர்றதுக்காக வேண்டி ஒழுக்கிட்டு போய் எங்கள் இடத்துல பிடிபட்டு திருப்பி வந்திருக்கணும். ஸோ அப்படி நிறைய கதைகள் இருக்குது. அம்மாவுக்கு வெளிநாடு வேற சரியான ஆசை. ஆனால் பார்த்தீங்கன்னா இப் என்னை பொறுத்தவரை அவங்க எப்படி உண்மை உண்மையான விஷயங்களை கதைக்க வேணும். வேண்டாம் இதில் சும்மா நாங்கள் மெருகூட்டி கதைக்கிறதால இப்போ இங்கே வாழ்கிறவங்களுக்கு தெரியும் இங்கே வாழ்க்கை முறை எப்படி இருக்குன்னு. இப்போ அம்மா இங்கே வந்து இப்போ வந்து இங்கே கனடாவில் எப்படி வாழ போகிறான்றது எல்லாமே எனக்கு தெரியாது. ஆனால் அவங்க வார வீசான்றது பெர்மனன்ட் ரெசிடென்ட் வீசாவோட வரையினம். அடுத்து நீங்கள் தம்பின்ற வீடியோ பார்த்துருப்பீங்க, தமிழ் ப்ரோஸ்ன்ற சேனலில் நிறைய வீடியோ வந்திருக்கு, ரெண்டு வீடியோ வந்திருக்குன்னு நினைக்கிறேன். நானும் இப்போ தான் பார்த்தோன்னா நல்ல இதாக வலிக்கிட்டு வரையினம், நிறைய லக்கேஜோடையும் வலிக்கிட்டு இப்போ பார்த்தீங்கன்னா கனடாவுக்கு ஃப்ளைட் வந்து கொண்டிருக்கு. மூணு மணி நேரத்தில் ஃப்ளைட் இங்கே வந்துடும். இப்போ நான் ஏன் இங்கே வந்து நிற்கிறேன்டா, சாமான் வாங்க வந்தேன். நான் மோஸ்ட்லி பார்த்தீங்கன்னா நான் இருக்கிறது ஒரு சின்ன ரூம். ஸோ அந்த ரூமில் எட்டு வரியமாக இருந்தேன் நான். ஸோ அந்த எட்டு வரியமாக இருந்த ரூமில் இப்போ கொண்டே இவையெல்லாம் விட இல்லாத என்னென்னா நாலு பேர் இருக்கணும். நாலு பேருக்கும் தனி ஒரு வீடு கட்டாயம் தேவை கனடாவில். ஸோ அதுக்காக வேண்டி வீடு ஒன்றுக்கு தான் நாங்கள் போக போகிறோம். ஸோ அதுகளை பற்றி விளக்கங்கள் எல்லாமே பேர்ந்து பேர்ந்து உங்களுக்கு அதன் கிளியரான விளக்கங்கள் சொல்லுவேன். இப்போ அந்த வீட்டுக்கு தான் போக போகிறோம். அந்த வீட்டுக்கு அம்மாவை கூட்டி கொண்டு போய் போய் ஏற்றிட்டு அப்படியே அங்கே நான் இருக்கிற வீட்டுக்கு போகிறேன். அந்த வீடு சரியான தூரம், அதில் பற்றி பேர்ந்து கதைப்போம் சொல்கிறேன். எல்லாம் வீடியோ கண்டினியூ அப்போ வைக்க வேறும். இப்போ இங்கே வந்திருக்கிறேன் என்னென்னா தேயிலை வாங்குறதுக்கு. தேத்தண்ணின்றது அம்மாவுக்கு சரியான விருப்பம். மற்றபடி சீனி எல்லாமே வேண்டிட்டேன். தேயிலையும் வேறு ஆங்கர் மாவோ எதனா ஒரு மாவையும் வேண்டிக் கொண்டு இப்படியே போய் அதுக்கு அடுத்தது என்ன பண்ண போறேன்னா சாப்பாடு வாங்க போகிறேன். சாப்பாடு எங்கே வாங்க போகிறேன்டா ஒரு கடை ஒன்றில் அந்த கடையை உங்களை சொல்கிறேன். நார்மலாக அந்த கடையில் வாங்குறேன். இப்போ அவர் தான் அந்த கடை நடத்துகிறாரோ தெரியலை. அந்த கடையில் சாப்பாடு பண்ணி கொண்டு ஏர்போர்ட்டுக்கு போக போகிறோம் பிக்கப் பண்ணுறதுக்கு. என்னடா ஏர்போர்ட்டு போய் எல்லாரும் பொக்கே மாதிரி பூ ஃப்ளவர் எல்லாம் பண்ணி கொண்டு போவினோம், ஏன்னா சாப்பாடோட போகிறேன் சொல்கிறேன்ட்டு யோசிப்பீங்க. என்னென்னா எனக்கு அது எல்லாமே பெருசாக பிடிக்காது. I don't know என்ன என்ன எனக்கு ஏன்னு தெரியாது. எனக்கு அந்த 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 ஸ்டைல் அந்த அப்படியான விஷயங்களே எனக்கு பெருசாக விருப்பங்கள் இல்லை. பட் அதுக்காக வேண்டி மற்றாக்கள் செய்தால் அதை நான் அவ செய்ய வேண்டாம்னு சொல்ல மாட்டேன். அது அவ வேண்டிய விருப்பம். இப்போ நான் என்ன பண்ண போறேன்டா, முக்கியமான ஒரு விஷயம், அதை வலிக்கிட்டு அங்கேருந்து இங்கே வேற இப்போ முப்பத்தஞ்சு மணி நேரத்துக்கு மேலே ஆகிட்டு நான் கதைச்சு நான் லண்டனில் இருக்க என்ன செய்து கொண்டு இருக்கிறீங்களேண்டு சாப்பாடு வேண்ட போகிறோம்ட்டு சாப்பாடு பண்ணுறது போனவன் நான் இந்த காட்டை கொடுத்து நான் அந்த ஆன்லைனில் கொடுத்தேன். நான் அந்த காட்டும் வேலைக்கு வேலை செய்யலை. அதை விட பெரிய காமெடி என்னண்டா, இவ ஏர்போர்ட்டுக்கு ஃப்ளைட்டில் ஏறினான். ஃப்ளைட்டில் ஏறின கூட எனக்கு தெரியாது, எடா அடிக்கலை, நான் படுத்திருந்தனால எனக்கு தெரியாது. ஸ்ரீலங்காலேருந்து ஏறினதும் தெரியாது, ஈவன் லண்டன்லேருந்து ஏறினதும் எனக்கு தெரியாது. என்னென்னா நான் லண்டனில் வேறேக்கு நான் உண்மையிலேயே ஃபோன் ஆஃப் போய் படுத்துட்டேன். ஆனால் எனக்கு தெரியும் என்னடா அபிக்கு வடிவான விளக்கம் எல்லாமே சொல்லி போட்டேன், இப்படி இப்படி செய்ய வேணும், அப்படி பிரச்சனை யார்கிட்ட இருந்தாலும் போய் கேள், ஒருத்தருக்காக வேண்டியும் ஒருத்தரையும் பார்த்து பயப்பட தேவையில்லை. நீ போய் உடனுடனே கேட்டால் அவங்க சொல்லுவாங்க. மற்றாக்கள் கொண்டு காட்டினாலே அவங்க பார்த்து சொல்லுவாங்க. அபிக்கு எல்லா விளக்கமும் சொல்லிட்டேன். அப்போ அதால் ஒரு பிரச்சனையும் இல்லாமல் ஃப்ளைட் ஏறிட்டேன். இப்போ மூணு மணி நேரத்தில் இங்கே வரையினம். இப்போ பாருங்கள், இதில் மூன்று மணிக்கு இங்கே இறங்குதுண்டா. இப்போ பன்னெண்டு ஹால் ஆகிட்டு ஓடி போய் சாமானை பண்ணி போட்டு சாப்பாடையும் பண்ணி போட்டு வலிக்கிறவனுங்க.
அடுத்து நீங்கள் எல்லாருமே எப்படி இருக்கிறீங்க? நிறைய நாள் ஆகிட்டு உங்களை எல்லாம் சந்திச்சு வீடியோ அடிச்செல்லாம் பேசியிருக்கிறோம். சில பேர் ஏன் வீடியோ போட விட்டுட்டீங்க, மறந்துட்டீங்களோ எல்லாரும், எல்லாரையும் வீடியோ போடலாம் தானே என்று எல்லாமே சொன்னவ. ஆனால் ஏன் நான் வீடியோ போடலன்னு எனக்கே தெரியாதுங்க ரீசன். உண்மையாக சொல்லணும்னா வேலை தான், வேலை அப்படியே போகிறது, ட்ரக்கில் இருக்கிறது வேலை போகிறது வாரது, ட்ரக்கில் இருக்கிற போகிறது வாரது, அதான் அந்த வேலை அப்படியே போயிட்டே இருக்கும். ஒவ்வொரு நாளும் வேறு விடிய ஒழும்பி வே ட்ரக் ஓடுறது, திருப்பி படுக்கிறது, ட்ரக் ஓடுறது, படுக்கிறது, அப்படி தான் இந்த ஷெடியூல் இப்போ போய் கொண்டிருக்கு. ஸோ அதால் என்னால் அந்த பெருசாக அந்த வீடியோ எடுக்கிறதுக்கு டைம் கிடைக்கல. இங்கே இனி எடுப்பேன், இனி எடுக்க சான்ஸ் இருக்குது. ஏன்னா இப்போ இனி கேமராமேன் எல்லாம் பெறாரு எனக்கு. ஸோ வீடியோ எடுக்கக்கூடியதாக இருக்கும். இதானுங்க இப்போ தனி எடுக்க இப்படி பான பிரச்சனைகள் நிறைய கிடக்குச்சு பாருங்க. நான் படுற பாட பாருங்க வீடியோ எடுக்க. இப்போ இதே வார டைம் நல்ல வெதர், சம்மர் சம்மர் டைம். வின்டர்ண்டா தான் கொஞ்சம் யோசிச்சு கொண்டு இருக்க வேணும், கொஞ்சம் வெளியில் போய் இல்லாத வேற. இப்போ வர்ற டைம் நல்ல சம்மர். ஆனால் அம்மாண்ட கனவு கனவு நிறைய கால கனவு, எனக்கு தெரிஞ்ச ஒரு பதினெட்டு வரிய கனவுன்னு நினைக்கிறேன். இப்போ தம்பி பதினாறு பதினெட்டு வரியத்துக்கு மேலே இருக்குமான்னு நினைக்கிறேன். பதினெட்டு வரியத்துக்கு மேலே போராடின போராட்டம் தான் இப்போ ஆள் வந்து சேர்ந்து சேர்ந்துருவா, இனி வந்துருவா. ஏனண்டா எல்லாம் முடிஞ்சுது. ஸோ நானும் உண்மையிலேயே நினைச்சு பார்க்கல, இந்த விசா எல்லாம் வந்தது எல்லாமே ஒரு சரியான ஒருத்தருக்குமே இப்படியெல்லாம் நடந்திருக்காது. அப்படித்தான் எனக்கு அந்த விசா எல்லாமே கிடைச்சது. சில என்ன சொல்லுங்க, இதானுங்க நல்லதை நினைச்சு நல்லதை செய்து கொண்டு போயிருக்க நல்ல விஷயங்கள் நடக்கும். அப்படித்தான் இந்த விசாவும் எனக்கு கிடைச்சது. ஆனால் அது எல்லாமே சொல்லலாம், அதெல்லாம் பெரிய கதை. விசா எல்லாம் எப்படி எங்களை வந்தேன்றது இதுவரைக்கும் நான் ஒரு சொட்டு துளி கூடி நினைச்சு பார்க்காம நடந்த ஒரு விஷயம். அதுவும் இதுவரைக்கும் எனக்கு தெரிஞ்சு வேறு யாக்களுக்கு இப்படி நடந்திருக்குமோ தெரியாது. உட்டன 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 ஒரு கொஞ்ச நாள்ல எல்லா விஷயமே நடந்தது. ஆனால் சந்தோஷம். இப்போ எனக்கு என்னன்னா அந்த அம்மாவோட கனவை நிறைவேற்றிட்டேன்னு. அப்பாவுக்கு பெருசாக உண்மையாக விருப்பம் இல்லை, அப்பாவுக்கு ஊரில் இருக்க தான் விருப்பம். அவர் சொல்லி கொண்டான் பாரார், தான் வந்த உடனே கொஞ்ச நாளில் நின்று விட்டு டிக்கெட்டு போட்டு போயிடுவேன்ண்டு. இனி அபின்ற லைஃபும் உண்மையிலேயே நல்லா இருக்கும் இங்கே வந்தால். ஏன்னாண்டா இப்போ நாங்கள் வந்த டைமில் எங்களுக்கு நிறைய பொறுப்பு இருந்தது, அடுத்த செலவு இருந்தது, கடன் கொடுக்கணுமன்ற கடன் அவ்வளவுக்கு எனக்கு இல் இருந்தால் இல்லைன்றாலும் பட் அந்த படிக்கணுமன்ற ஒரு மைண்டு செட்டில் போயிடாமல் போச்சு என்னால். ஆனால் இப்போ அபி வந்தால் படிக்கணும், ஏன்டா படிக்க விடணுமன்றதில் ஏமா இருக்கிறேன். நானும் பிழைக்க விட்டுட்டேன், பவியும் பிழைக்க விட்டுட்டான். அபியை பிழைக்க விடக்கூடாதுன்ற ஒரு ரீசன் இருக்கு. அபி படிச்சிருவான், இரண்டா அவன் அங்கேயே படிக்கிறானுங்க. நல்லா படிச்சதுன்னு ஒரு நல்ல ஃபீல்டுக்கு கொண்டே சேர்த்துருவணுமன்றதில் ஏமா இருக்கிறேன். பார்ப்போம். இனி இனி கணக்க விஷயங்கள் கிடக்குது. நான் இப்படி இதில் கதைச்சு கொண்டு வந்தேன்னா ரெண்டு புள்ள அலம்பி கொண்டிருப்பேன், நீங்களும் கேட்டு கொண்டிருக்க நல்லா இருக்கும். ஆனால் நடக்கிற விஷயத்தை கதைப்போம், பேந்து பேந்து கதைப்போம் சில விஷயங்களை.
சந்தோஷம் ஒரு தொண்ணூறு பர்சன்டா பத்து பர்சன்ட் கவலையாயும் இருக்குது. ஏனெண்டா நீங்கள் நினைக்கிற மாதிரி இல்லை வெளிநாடு. ஏனெண்டா இப்போ வெளிநாடு லைஃப்ன்றது இப்போ ஒரு நான் நிற்கும் பிறகு நான் அவையோட சேர்ந்து நிற்கும் பிறகு அவைக்கு நல்ல ஹாப்பியாக இருப்பினோம் அங்கே. ஆனால் நான் இல் நான் வேலைக்கு போனேன்டா ஒரு கிழமை புறம் வருவேன். ஸோ அந்த டைமில் எல்லாமே என்ன பண்ண போயினமோ தெரியாது. ஆனால் அபி இருக்கிறான்ன்றால கொஞ்சம் யோசிக்க வேண்டிய விஷயம் இல்லை. ஏன்னா அபி எல்லாமே படபடன்னு பிடிச்சி போடுவான். எல்லா விஷயங்களையும் என்ன சொன்னாலும் உடனுடனே செய்வான். அந்த டெக்னாலஜி சம்மந்தமாயோ என்னென்னாலும் உடனுடனே தேடி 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 செய்கிறால பயப்பட வேண்டிய அவசியங்களும் இல்லை. பார்ப்போமுங்க. நிறைய பேர் எதிர்பார்த்துருங்க. நிறைய பேர் தம்பின்ற வீடியோ பார்த்துட்டு மெசேஜ் பண்ணி கால் பண்ணி கதைச்சு கொண்டிருக்கேன். தங்களை சந்தோஷமாக இருக்குது இப்படி வர்றது தாங்க நச்சு குடி பார்க்கல நீங்கள் ரிஜெக்ட் பண்ணிட்டு நான் சொல்லியிருக்கிறேன் உங்களை முதல். அதெல்லாம் உண்மை. நான் சொன்ன முழுத்துமே உண்மையான விஷயங்கள்லாம் சொன்னாங்க. அதெல்லாம் விளக்கங்கள் பேர்ந்து சொல்கிறேன். சந்தோஷப்பட்ட எல்லாருக்குமே நன்றி. இப்போ நாங்கள் என்ன பண்ணுவோம்டா, உடனே ஓடி போய் தேயிலையும் தேயிலையும் அங்கேருமா பண்ணால் சரிதானே தேத்தனி விடுறதுக்கு. சீனி இருக்குது வீட்டை, தேயிலை அங்கேருமா கப்பு விடணும். கப்பெல்லாம் இருக்குது. கப்பு சின்ன சின்ன கப்புகள் இருக்குது, பெரிய கப்பு இல்லை. மேபி பெரிய கப்பு உங்கள் இருந்தால் வேண்டிக் கொண்டு தேயிலை அங்கர்மா அங்கர்மா சீனி இருக்குது. கப்பு தான் அந்த பெரிய கப்பு சில வேளை அம்மா கொண்டு வருவா. உங்கையும் இருந்தால் ஒன்று ரெண்டு கப்பு இருந்தால் வேண்டி போட்டு அப்படியே இதுக்கு அப்புறம் இன்னொரு கடையில் போய் உங்களுக்கு ஒரு நல்ல ஒரு சாப்பாடு ஒன்று காட்ட போகிறேன். ஸோ சாப்பாடு தான் நான் வேண்டி கொண்டு போகிற கிஃப்ட்டு. அவைக்கு இது சொல்ல பொருட்களுக்கு ஒரு நல்ல ஒரு கிஃப்ட்டு கிடக்குன்னு சொல்லி போட்டு காரில் ஏற்றி போட்டு சாப்பாடை கொடுக்க போகிறோம். சாப்பிட போட்டு ஏட்டா நல்ல பசியில் வரையணும். முப்பத்தஞ்சு மணித்தியாலம் அவைக்கு பெருசாக பிடிச்சிருக்கான்னு நினைக்கிறேன். ஏன்னா தமிழில் வீடியோவில் சொல்லியிருக்கிறேன் நல்லா இருக்கும் ஃப்ளைட் சாப்பாடு நல்லா இருக்குமாட்டு. ஆனால் அது அவ்வளோ நல்லா இருக்காதுங்க. வர விட்டுட்டு சாப்பாடு கொடுத்து இது அவங்களுக்கு அந்த கிஃப்ட்டுன்னு சொல்லி கொடுக்க போகிறேன். அதை விட உங்களுக்கு நிறைய சர்ப்ரைஸான விஷயங்கள் வரும். நீங்கள் எல்லாம் இது வரைக்கும் எதிர்பார்க்காத நிறைய சர்ப்ரைஸ்கள் வரப்போகுது. ஏனெண்டா இது வரைக்கும் நீங்கள் ஜோதிச்சு கூடி பார்க்க மாட்டீங்க. நான் இப்படியெல்லாம் இருந்திருக்கிறேன் இதெல்லாம் இருக்கேன் அப்படி நிறைய கண்டினியூவாக பாருங்க தெரியும். ஓடிப்பே தேயிலை பேக்கையும் இதையும் மண்டி போட்டு சாப்பாடு கடை போவோமுங்க. உங்களோட கன நேரம் கதைச்சு போட்டேன், நிறைய கதைச்சு போட்டேன். நான் நினைக்கிறேன் இந்த ஏர்போர்ட் வீடியோ பத்து வீடியோ வந்துடும் போல் உங்களோட கதைச்சு. ஸோ இதெல்லாம் ஒரு கடைக்கு போகிறோம். தேயிலை பேக் வெளியே பார்த்தீங்களா பத்து ரூபா நாற்பத்தொம்பது சென்ட்ஸ் விலை தானுங்க எல்லாமே. இப்போ இது நல்ல பேக்குங்க, இது நல்ல தேயிலை, இதுவும் நல்ல தான். ரெட் ரோஸும் இதுவும் ஓகே. ரெட் ரோஸ் எடுப்போமுங்க, நல்லா இருக்கும்னு நினைக்கிறேன். எங்கே the brand I don't know. அடுத்தது அங்கேருமா அடுத்தா சரி. அஞ்சு இது தேயிலை தூள் மாதிரி வரும் போல். பேக் இல்லை எனக்கு, பேக் இல்லை வேணும். என்னன்னு தெரியலைங்க. இந்த தூள் மாதிரி தாங்க கிடக்குது, தூளுங்க. இங்கே இதில் பேக் இருக்குது, பேக் எடுப்போம்.
Yellow label tea bag தெரியல, பேக் தானே. முதல் முதல் வாங்கினா தானே இதில் பற்றி தெரியும். ஒன்றும் வாங்குறையில இது பேக் இல்லையா? இதெல்லாம் பவுடருங்க. இப்போதைக்கு பேக்கே வாங்குவோம். அங்கர்மா அங்கர்மான்ற விலை ஏழு ரூபா ஐம்பது சென்ட்ஸ். சோடாவை வாங்குவோம். வாங்கியாச்சுங்க. ரெண்டு சோடாவும் அங்கர்மாவும் ஒரு டீ பேக்கும் பண்ணால் டுவெண்ட்டி ஃபைவ் டாலர்ஸ். பார்த்தீங்களா ப்ரைஸுகளை? ஏன் விலை சொல்கிறேன்ட்டு யோசிக்கிறீங்களோ தெரியாது. விலையை சும்மா சொல்கிறேன். இப்போ விலை உங்களை பார்க்குறாக்களுக்கும் அது ரெண்டு விலையை தெரிகிறதால தெரியுமன்றதுக்காக வேண்டி விலையை சொல்கிறேன். இப்போ இந்த நாலு சாமானும் ரெண்டு சோடாவும் அங்கர்மாவும் ஒரு டீ பேக்கும் டுவெண்ட்டி ஃபைவ் டாலர்ஸ் முடிஞ்சிருக்கு. ஸோ அந்த கோஸ்டையும் சொல்லிக்கொண்டு இப்படி எப்படியான நீ இனி எடுக்கிற வீடியோவில் அந்த விலையிலையும் சொல்கிறேன் உங்களுக்கு சில சில விஷயங்கள் எவ்வளோ ப்ரைஸ் போகுதுன்றதையும், என்னென்னா இப்போ புதுசாக வரைக்க அவைகளுக்கு உதவுமன்றதுக்காக வேண்டியும் சொல்ல வேணுமென்று யோசிச்சு நான். ஏன்னா நான் இப்போ முதலும் வீடியோ எடுத்திருக்கணும், நிறைய வீடியோ எடுக்கலை. என்னடா வீடியோ எடுத்துக்கொண்டு வந்தால் வேலை முடியாது. ஸோ இப்போ வேலை ஆல்மோஸ்ட்லி முடிஞ்சிட்டு அதுகளும் பேருந்து பேருந்து விளக்கங்களை சொல்கிறேன். என்னென்ன மாதிரி இப்போ புதுசாக ஒரு ஃபேமிலி இங்கே வர்றீங்கன்னா எவ்வளவு கோஸ்ட் ஆகுது, எவ்வளவு செலவாகும். இப்போ நிறைய பேர் ஸ்ரீலங்காலேருந்து இங்கே வந்து வருவினம் அவைகள் பார்க்குறாங்களுக்கு ஓகே கனடா வந்தால் எவ்வளவு முடியும், ஒரு ஒரு புதுசாக ஒரு ஃபேமிலி வந்தால் எவ்வளோ முடியுமன்றதுக்காக வேண்டி அந்த ஒரு விளக்கத்தையும் நான் உங்களுக்கு வீடியோவில் சொல்ல வேணுமன்றதுக்காக வேண்டி சொல்கிறேனுங்க. ஓகேங்க, இதுக்கு பிறகு சாப்பாடு வாங்க போவோம். டைம் படபடன்னு ஓடிட்டு பன்னெண்டரை ஆகிட்டு இன்னும் ரெண்டரை மணி நேரம் தான் இருக்குது. அதுக்கு முதல் போகணும். ஸோ முதல்ல ஓடி போய் சாப்பாடு பண்ணிட்டு உங்களை சந்திப்போம். இப்போ நான் என்ன வீடு மூவ் பண்ணிட்டேன் ஆல்ரெடி. சாமான்கள் எல்லாம் எடுத்துக்கொண்டு போகிற வீட்டு புது வீட்டில் கொண்டே வச்சாச்சு. அதை விட இன்னொன்று சொல்லணும், நான் எட்டு வரியமாக இங்கே தான் இருந்தேன். நான் உண்மையாக சொல்லணுமெண்டா நான் எங்கே இருந்தாலும் இப்படி ஒரு ஃப்ரீடமாக இருந்திருக்க மாட்டேன். ஈவன் எந்த வீட்டில் இருந்திருந்தால் கூட இவ்வளோ ஃப்ரீடமாக இருந்திருக்க மாட்டேன். அது என்ன சொல்கிறாங்க, நான் அது எந்த வீடு மாதிரி தான். நான் என்னவும் பண்ணலாம், என்னவும் செய்யலாம், எனி டைம் போகலாம், என்ன வேணுமென்றாலும் அங்கே செய்யலாம். அப்படி ஒரு ஃப்ரீடமாக அக்கா வீட்டில் இருந்து நான் நான் அதுக்கு கொடுத்து வச்சிருக்கணும். ஏனென்றால் உண்மையிலேயே நான் எங் வேறு எங்கே இருந்திருந்தால் என்ன பண்ணியிருப்பேன்னு என்ன தெரியாது. அங்கே இருந்தாலும் நிறைய நல்ல விஷயங்களையும் கற்றுக்கொண்டான், நிறைய நல்ல விஷயங்கள் அங்கே இருந்தாலும் கற்றுக்கொண்டான். அடுத்து ஒரு ஃப்ரீடம், அங்கே ஃபுல்லாக ஃப்ரீடம். எங்கே போகிறேன்னு எங்கே வரேன்னு ஒன்றுமே கேட்க மாட்டேன். அவைக்கும் தெரியும், ஓகே இவன் ஏதோ என்னதை செய்தாலும் நல்லா தான் போயிடுவான், நல்லா செய்வான்ன்றது அவைக்கு தெரியும். ஏதோ ஒரு தனக்கு தேவையான விஷயத்துக்கு மட்டும்தான் செய்வான்ன்றது அவைக்கும் தெரியும். அடுத்தது அத்தானும் சில விஷயங்கள் முதல் ஸ்டார்ட்டில் எல்லாமே சொல்லி தந்துடுவார். கேட்டாலும் என்ன என்ன பிரச்சனையால் எதன் இருந்தால் கூடி அவருக்கு தான் ஷேர் பண்ணுவேன். அக்காவுக்கு கூடி ஷேர் பண்ண மாட்டேன், அவருக்கு தான் முதல் ஷேர் பண்ணுவேன், அவருக்கு தான் கேட்பேன். ஒரு நல்ல ஒரு கம்ஃபர்டபுளுங்க. இவ்வளோ எட்டு வரியமாக அங்கே இருந்ததுக்கு உண்மையிலேயே நான் கொடுத்து வச்சிருக்கோம்னு சொல்லணும்.
ஏதோ அதுவும் எனக்கு ஒரு கடவுள் அந்த ஒரு புண்ணியம் மாதிரி. இதே வேறொரு வீட்டில் இருந்தே இத்தனைக்கு பத்து வீடு மா மூவ் பண்ணியிருப்பேன். இனி என்ன இல்லை சில விஷயங்கள். இப்போ நான் வேண்டாம் இந்த பெருசாக கதைக்க மாட்டேன். இப்போ வீடியோவில் உங்களோட நிறைய கதைக்கிறேன், ஆனால் நேரில் பெருசாக கதைக்க மாட்டேன். முதல்ல எல்லாமே இப்போ கதைக்க பழகிட்டேன் நல்லா. நான் முதலெல்லாம் கதைக்க மாட்டேன், ஒரு அளவோட லிமிட்டாக தான் இருப்பேன். அந்த பெரிய பழக்கங்கள் எல்லாமே குறைவாக இருக்கும். வீடு இவ்வளோ காலம் வீடுக்கு ஒரு நன்றி, அந்த ரூமுக்கு ஒரு பெரிய நன்றி. பார்த்தீங்கன்னா சாப்பாடு வாங்க வந்தாச்சு. நிறைய சாப்பாடு ஓட ஓடிக்க வீட்டை ஒரு சாமானம் இல்லை சாப்பாடு சமைக்கிறதுக்கு. ஸோ அது சேர்ந்து தான் ஷாப்பிங் பண்ணணும். இப்போ போய் இதுதான் அந்த கடை கங்கா. வேணுமெண்டா வந்து ட்ரை பண்ணி பாருங்க, நல்லா இருக்கும். சும்மா இல்லை உண்மையிலேயே நல்லா இருக்கும். பார்த்தீங்கன்னா ரோல்ஸ் வாங்கினான். என்னடா சின்ன வரையினம் ரோல்ஸு சாப்பாடு நிறைய வேண்டியிருக்கு. நான் காட்டுறேன் பாருங்க. கொத்துரட்டியை பார்த்தீங்களா எப்படி இருக்குண்டு, உண்மையிலேயே வேறு லெவல் டேஸ்ட்டாக இருக்கும். வந்து ட்ரை பண்ணி பாருங்க. இது நான் ரெகுலராக பண்ணி சாப்பிட்ற கடை. உங்களுக்கு வீடியோவில் பார்க்கவே தெரியும் எப்படி இருக்குண்டு. செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். கொஞ்சம் சாப்பிட்டுட்டு கொண்டு போகிறேன். வீட்டை வேணது எல்லாருக்கும் பண்ணி கொண்டு போவோம். பேருந்து கொண்டு அங்கே சாப்பாடை கொடுத்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்கிறேன். இப்போ பார்த்தீங்கன்னா பிஎஸ்எனுக்கு அட்ரஸ் போட போகிறோம். டைம் ரெண்டு முப்பத்தி ஆறு, ஃப்ளைட்டு ரெண்டு நாற்பத்தஞ்சுக்கு வந்துடும். ஆனாலும் வெளியில் வர டைம் ஆகுந்தானே. அப்போ ஸோ அட்ரஸை போட்டுட்டு அச்சோ டிராஃபிக்குங்க, செம்ம டிராஃபிக். ஒரு மணி நேரத்துக்கு மேலே காட்டுதுங்க. நாலு மணிக்கு தான் போய் சேருவோம்மா. ஆனால் மூன்று மணிக்கே ஃப்ளைட் வந்துடும். இப்போ ஓட வலிக்கிடுவோம். நான் பார்த்தேன்டா, நான் தனியாக தான் போகிறேன். பின்னால் அக்காக்களும் அத்தான் எல்லாம் பெரிய நம்ம காரில். ஏன்டா அதெல்லாம் லக்கேஜ் இதெல்லாம் எந்த லக்கேஜ் இதெல்லாம் அப்படியே ஏர்போர்ட்டுக்கு போய் உங்களோட வாய்ச்சி கொண்டு போவோம். ஒரு ஒரு மணி நேரத்துக்கு மேலே டைம் காட்டுது. சரியான டிராஃபிக் காட்டுறாங்க. இப்போ நான் சிந்தக்கா வீட்டிலேருந்து வழிக்கிட்ட ஏர்போர்ட் பக்கமாக போய் கொண்டிருக்கேன். தனியாக தான் போகிறேன். பின்னால் அக்கா அக்கள் வரையினம். ஃப்ளைட் இன்னும் ஒரு இன்னும் ஒரு இன்னும் ஒரு பத்து நிமிஷத்தில் இறங்கிடுமுங்க. ஃப்ளைட் லேண்ட் ஆயிரும். ஏதோ ஒரு வேலை இடையில இருக்குது, செய்துட்டு போனால் நல்லா இருக்கும். ஆனால் டைம் காணாது. வந்துட்டுங்க, ஃப்ளைட் லேண்ட் ஆயிட்டுங்க. இந்த ஃப்ளைட்டு லேண்ட் ஆகிட்டுது. ரெண்டு முப்பத்தாறுக்கு லேண்ட் ஆகிட்டு தான். ஓகேங்க, டேரெக்டாக ஏர்போர்ட்டுக்கே போவோம். டைம் ஆயிட்டு. ஃப்ளைட் லேண்ட் ஆகினு என்ன தெரியும் கொஞ்சம்.
நார்மலாக டூ ஃபார்ட்டி ஃபைவ் இருந்தது, நான் டூ தேர்ட்டி சிக்ஸுக்கே லேண்ட் ஆகிட்டு. ஃப்ளைட் ஃப்ளைட் லேண்ட் லேண்ட் ஆகினா அப்புறம் ஏர்போர்ட்டுக்கு போகிறோம். நல்லா தான் இருக்க போகுது. ரோட்டை பாருங்கள் எப்படி இருக்கும், முகில் பச்சை மரங்கள் எல்லாம். சம்மர் வாங்கிட்டு இங்கே வெயில், செம்ம வெயில். இன்றைக்கு வெதர் பார்த்தீங்கன்னா என்ன வெதர் என்றால் டுவெண்ட்டி ஃபோரில் நிற்குதுங்க. ப்ளஸ் ஃபீல்ஸ் முப்பத்தி நாலு முப்பத்தி நாலு twenty feels twenty four twenty ஃபைவ்ல இருக்குது. ஆனால் நல்ல வெயிலாக இருக்குது, செம்ம வெயில், பார்க்க தெரியுமா நினைக்கிறேன். ஃப்ளைட் லேண்ட் ஆகிட்டு நான் டைமையும் கவனிக்க ஆகணும். அப்படியே வீட்டை இருந்தா அப்படியே டைம் போயிட்டுது. பட் ஓகே இருக்கும், ஏன்னாடா ஒரு மணி நேரத்துக்கு மேலே டைம் காட்டுது. டைரெக்டாக ஏர்போர்ட்டு போக கணக்காக டைம் சரியாக இருக்குமென்னு நம்புகிறேன். எல்லாத்தையும் அவன் நிப்பினம் தானே. தம்பிக்கு ஒருக்கா கால் பண்ணி பார்ப்போம். ஓ பார்த்தீங்கன்னா அம்மம்மாவை இன்றைக்கு கூட்டிக் கொண்டு போய் இல்லை, ஏனண்டா அம்மம்மாவுக்கு சர்ப்ரைஸாக கூட்டிக் கொண்டு காட்ட போகிறோம். அம்மாவுக்கு மோஸ்ட்லி தெரிஞ்சிருக்கும் அப்படின்னு சொல்லியிருப்பினம். ஆனாலும் அந்த ஒரு நம்பியிருக்க மாட்டா. ஏனண்டா அம்மம்மாவுக்கு இப்படி கனநாளாக எல்லாரும் சொல்லி கொண்டிருக்கணும். ஏன்னா எங்களை எனக்கே கன பேர் சொல்லி கொண்டிருக்கிறோம். போன மாதம் தை மாதம் மறையினம், நான் ஸ்ரீலங்காவை நிற்க வலிக்கிட்டு என்னோட வேற போயினம் எல்லாமே சொல்லியிருக்கிறோம். அப்படியே அம்மம்மாவுக்கும் சில கதைகள் சொல்லியிருப்போம். வரி நம்ப அம்மம்மா நம்ப மாட்டேன், ஏன்டா சும்மா சொல்லணும்னா நினச்சி கொண்டிருக்கணும். இன்றைக்கு நான் கூட்டிக் கொண்டு போயில்லை. ஏனண்டா அவருக்கு சுத் சட்டியாக இல்லாத ஆளுக்கு. அதை விட அம்மா இப்போ ஏர்போர்ட்டு கூட்டி கொண்டு போய் அங்கே நின்று வந்து போகிறது இல்லை, அம்மாவுக்கு சரி வராது. அதால் நான் வந்த பிறகு வீட்டையே டேரெக்டாக கூட்டிக் கொண்டே சர்ப்ரைஸாக கூட்டிக் கொண்டு போக முடியும் யோசித்து வச்சுக்கிறேனுங்க. என்னென்ன மாதிரி நடக்குமோ நான் தெரியாது, அது நடக்க கண்டு கொள்ளலாம். ஸோ பார்த்தீங்கன்னா இன்னும் ஐம்பத்தி நாலு நிமிஷம் இருக்குதா இங்கே இருந்து இப்போ ஏர்போர்ட்டுக்கு போகிறதுக்கு.
தம்பின்ற ஃபோன் ரிங் பண்ணது, அவன் வைஃபைல கனெக்ட் பண்ணி போட்டான் போல். ஆனால் ஃபோன் எடுக்கிறான் இல்லை.
இப்போ ஃபோன் ஸ்டாண்டோட மனுஷப்படுற பாடு இருக்குது. ஓகேங்க, வந்தாச்சு பார்க்கிங் லாட்டுக்கு. Six dollar five dollar six dollar five dollar fifty nine டாலரா. So இப்படி ஒரு கார்டு ஒன்று தருவாங்க, உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும். அப்படியே கண்ணாடியில் வச்சுட்டு போனீங்கண்டா வேற எவ்வளோ பேமெண்ட்னு சொல்லுவாங்க.
எதுக்கும் இந்த இடத்த ஞாபகம் வச்சுட்டு போகணும். ஜி ஃபைவ் அப்படியே போனா டெர்மினல் ஒன்னுக்கு இங்கே போகலாம். வெளியில இன்னும் வரல, உள்ளதான் நிற்கிறேன். அப்படி இமிக்ரேஷன் முடிச்சு வேற கொஞ்சம் டைம் எடுக்கும். தங்கச்சி ஆக்களும் வந்து நிற்கிறோமா, உள்ள போய் பார்ப்போம். அப்படிதான் எல்லாம் பெரிய வேலைகள் மாத்த கொண்டு வரான். ஆனால் ஹாப்பியாக தான் இருக்குது. கனடாக்கு இவ்வளோ காலம் கனவு கண்டு கொண்டிருந்த விஷயமாக வரி வந்துட்டு நாம் எல்லாம் சரி வந்திருக்குன்றது ஹாப்பியாக தான் இருக்கு. பட் எனக்கு ஏதோ அந்த நார்மலாகவே நான் இருக்கிறேன். ஆனால் லேட் தான். நான் நாலு மணி ஆயிடுச்சு. இங்கே இன்டர்நேஷ்னல் அரைவலுக்கு வந்தாச்சு. ஸ்டார் பக்ஸு பக்கத்தில் நிற்கிறேன்டவ. த்ரீ ஹவர்ஸுக்கு பிறகு இப்போ தான் வெளியில் வரையினோம். த்ரீ இல்லை ஃபோர் ஹவர்ஸுக்கு மேலே ஆகிட்டு. அதை பற்றி பேருந்து காயப்போம். பார்த்தீங்கன்னா யார் யார் வந்திருக்க மாட்டா, தங்கச்சி ஆக்கள், அக்கா, இங்கால விஜயந்த், சஸ்விந்த் ஆக்கள் எல்லாம் வந்திருக்கேன். அந்த வை வை சட் போட் என்ன ஒரு கொஞ்சம் இதில் கனடா வந்துடுவிடும் வச்சு நல்லா டைம் எடுத்து இப்படி தான் பெற்றிருக்கிறேன் வந்து நினைக்கிறேன். ஸோ போய் அப்படி நாங்கள் என்ன நடக்குன்னு பார்ப்போம். வேற கேட்போம். எங்கே வந்து நிற்கிற? எங்கே வந்து நிற்கிற? வா வா போ வா போ. இப்போ எங்கே போகிறோமா? அம்மா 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 பார்க்க அம்மா. ஸோ அப்படி எங்கே?